நேற்று திருச்செந்தூர்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழ் முன்னணியும் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தெய்வ தமிழர் பேரவையும் இணைந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லி, தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்து நேற்று போராட்டம் நடத்துனாங்க. அதில் நான் சீமான் அவர்களும் பல தமிழ் தேசிய ஆளுமைகளும் ஐயா மணீஸ்வரன் போன்றவர்களும் அதில் வந்து பேசினாங்க, பல கருத்துக்களை சொன்னாங்க. ஏன் தமிழில் மந்திரம் ஓத வேண்டும் என்று சொல்லி பல கருத்துக்களை சொன்னாங்களா? சரி, அப்போ நான் சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இன்னைக்கு நான் பேசுகிறேன், நாளைக்கு ஐயா சேகர் பாபு பேசுவார் பாருங்க, இதற்கு வந்து அப்படி இப்படின்னு சொல்லி வேற மாதிரி பேசுவார் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் சீமான் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் என்னாச்சுன்னா, சேகர் பாபு பேசலை, அவங்க மனவாடாக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் இன்னைக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் தான் முன் வந்து பேசுகிறோம் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் என்னன்னு தெரியல, அக்கா கனிமொழி அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு, அதை பின்னாடி பேசலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல்வாதிகள் தலையிட்டு கோயிலில் இதை தான் செய்யணும் அதான் செய்யணும் நீங்கள் சொல்லக்கூடாது, அது பக்தர்களும் இந்து சமய அறநிலைத்துறையும் முடிவு செய்யும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வைத்த அந்த கோரிக்கைக்கு, அன்னை தமிழில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கைக்கு எதிரான ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அரசியல்வாதி முடிவு பண்ணக்கூடாது, பக்தர்களும் இந்து சமய அறநிலைத்துறையும் தான் முடிவு செய்யும் இருக்காங்க. அப்ப நம்முடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, பக்தர்களை எங்கே போய் தேடுவீங்க? யாரை போய் பிடிச்சி எப்படி எப்படி எல்லாத்தையும் கேட்பீங்களா? எந்த மாதிரி மந்திரம் செய்ய வேண்டும், மந்திரம் ஓத வேண்டும் என்று கேட்பீங்களா? இல்லை இல்லை, கேட்க மாட்டீங்க, கண்டிப்பாக கேட்க மாட்டீங்க. பிறகு அப்புறம் அப்படி இந்து சமய அறநிலைத்துறை தானே முடிவு செய்ய வேண்டும் என்றால், இந்து சமய அறநிலைத்துறையோட கருத்து என்ன? இந்து சமய அறநிலைத்துறை நல்லா மாட்டிக்கிட்டாங்க இப்போ. இந்து சமய அறநிலைத்துறை தமிழில் மந்திரம் ஓத வேண்டும் என்று சொல்கிறதா, சமஸ்கிருதத்தில் ஓத வேண்டும் என்று சொல்கிறதா? கேள்வி இருக்கா இல்லையா? இதை வைத்தே ஆக வேண்டும். திராவிட இயக்கத்துடைய வழி வழி வந்த இவங்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு சங்கி, அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு சங்கி சொல்ல முடியாது, அவங்க கூட அந்த அளவுக்கு அந்த மதத்தில் ஊறி இருப்பாங்கன்னு தெரியாது. இவங்க எந்த அளவுக்கு சங்கித்தனமான வேலையில பார்த்துட்டு இருக்காங்கிறத பார்க்க தான் போகிறோம். வாங்க உறவுகளே, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு, பேசிடலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சரி அக்கா கனிமொழி அவர்கள் சொன்ன வாதத்துக்கே வந்துருமே. கோயிலில், அதுவும் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு கோயிலில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து தலையிட்டு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொன்னால் எப்படிங்க செய்யறது அப்படிங்கிற அக்காவுடைய ஒரு விஷயத்தை வந்து அந்த அந்த கருத்தை நம்ம கருத்தாகவே எடுத்துக்கிறோம். சரின்னு எடுத்துக்கிறோம். சரி எடுத்துக்கிட்டோம். நாங்கள் அண்ணன் சீமான் அவர்களோ வேறு எந்த கட்சிக்காரங்களோ நாங்கள் கருத்து சொல்லலை. சரி, அறநிலைத்துறையோட கருத்து என்ன? அறநிலைத்துறை தமிழில் மந்திரம் ஓத வேண்டும் என்று சொல்கிறதா, இல்லை சமஸ்கிருதத்தில் ஓத வேண்டும் என்று சொல்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. என்ன, அவங்க தமிழில் ஓதவில்லை என்று அதனால தான் நம்ம கோரிக்கையை வச்சுட்டு இருக்கோம். இப்போ அதனால தான் நம்ம போராட்டமே செய்கிறோம். தமிழில் மந்திரம் ஓத மாட்டிக்கிறாங்க, அதை ஓதுங்கப்பா அப்படின்னு சொல்லி தான் போராட்டம் பண்ணுறோம். அப்போது அறநிலைத்துறையுடைய கருத்து என்னவா இருக்குது? சமஸ்கிருதத்தில் அவாக்களுக்கு பிடித்த மாதிரி தான், பிராமணர்களுக்கு பிடித்த மாதிரி தான், கோயிலில் மந்திரம் அடிப்பாங்கல்ல அவங்களுக்கு பிடித்த மாதிரி தான் சமஸ்கிருதத்தை தான் ஓதுவோம். பிஜேபிக்காரங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் சமஸ்கிருதத்தில் தான் நாங்கள் வந்து மந்திரம் ஓதுவோம் அப்படின்றத அவங்க சொல்ல வராங்க. இப்போ அம்மையார் கனிமொழி அவர்கள் இப்போ வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம். என்ன சொல்லியிருந்துருக்கலாம்? இந்த மாதிரி சீமான் அவர்கள் இந்த மாதிரி ஒரு தமிழில் மந்திரம் சொல்கிறாங்க, அவர் சொல்கிற கருத்து சரியான கருத்தான். ஏன்னா தமிழ் கடவுள் முருகன், அவருக்கு தமிழில் ஓதுறது என்ன தவறு இருக்குது? ஒரு தவறும் கிடையாது. நாங்களும் வந்து தமிழருக்காக ஒரு ஆட்சி நடத்துகிறோம், திராவிடம்னு சொல்லிட்டா கூட நாங்களும் தமிழருக்கான ஆட்சி தான் அப்படின்றத சொல்லி சீமான் அவர்கள் சொல்வதை போல் நம்ம நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்க முடியுமா முடியாதா? இது சொன்னால் யாராவது விமர்சிக்க போகிறாங்களா? பரவாயில்லைங்க, உண்மையிலேயே என்னதான் திராவிடம் சொன்னால் கூட தமிழ் கடவுளுக்காக நிற்கிறாங்க, தமிழுக்காக நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம். என்ன சொல்கிறாங்க? மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் நீங்கள் கருத்து சொல்லாதீங்க, எங்க இந்து சமய அறநிலைத்துறை தெரியும். அறநிலைத்துறைக்கு என்ன தெரியுது? என்ன தெரியுது? சமஸ்கிருத மந்திரம் தான் தெரியுது. பிஜேபிக்காரன் என்ன சொல்றானோ அதை செய்ய தான் தெரியுது. வேற என்ன தெரியுது உங்களுக்கு? பக்தர்கள் கருத்து சொல்லுவாங்க. எந்த பக்தர்கள்? நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு தமிழில் மந்திரவாதம் சொல்லி ஒரு 5000 பேர் கூடியிருக்கோம். சரி, இவங்க பார்த்தா பக்தர்கள் தெரியாது. இவங்க நம்மளாம் முருக பக்தர் கிடையாது. இப்போ நம்மளாம் முருக பக்தரே கிடையாது. நம்ம பாருங்க, காப்புல இருந்து வேல் தான் போட்டிருப்போம், கையில் பச்சை குத்துறது வேல் தான் போட்டிருப்போம். நம்மளாம் முருக பக்தர் கிடையாது. பரத் மாதா கி ஜே அப்படின்னு இன்னும் கொஞ்சம் இன்னும் சில நாட்களில் மதுரையில் ஒரு மாநாடு நடக்கும், ஒரு பெரிய கூட்டம் நடக்கும். அங்கே பிஜேபிக்காரங்க ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்துக்கள் மாநாடுன்னு போடுவாங்க. அதில் பாருங்க 5000 பேர் இல்லை, நாங்கள் வந்து 5 லட்சம் பேர் சேர்ந்துட்டோம்னு உருட்டை விட்டுவாங்க. அப்போ பெரும்பான்மையான ஆட்கள் சமஸ்கிருதத்தை தான் ஓத சொல்கிறார்கள் என்று அந்த பக்தர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை தூக்கிட்டு வந்து பேச போறீங்களா? ஆ சரி, அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி வச்சுக்கிறோம். இதெல்லாம் சரி, இதெல்லாம் தூக்கிட்டு ஒரு போட வச்சுருவோமே. நீங்கள் கருத்து சொல்லக்கூடாது, நாங்கள் அரசாங்கம் எடுக்கிற முடிவு தான், பக்தர்கள் அதை முடிவு பண்ணணும் அப்படின்னா, அப்போ நீங்கள் எதுக்கு அனைத்து சாதின்னு அர்ச்சனாகலான்னு சொல்லி ஜியோ பாஸ் பண்ணீங்க? எதுக்கு சட்டத்தை போட்டீங்க? எதுக்குங்க கொண்டு வந்தீங்க? அனைத்து சாதியினரும் அர்ச்சராகலாம் என்று யாரை கேட்டு முடிவு செய்தீர்கள்? நாங்கள் அதை முடிவு பண்ணோம். அரசாங்கம், அதே அரசாங்கம் தமிழில் வந்து முடிவு பண்ணுங்க. நீங்கள் தானே சொல்றீங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சராகலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் வாழ்த்துகிறோம் அதை, அந்த இதை நாங்கள் வாழ்த்துகிறோம். உங்களுடைய செயல் திட்டத்தை சிறப்பாக முன்னெடுங்கள் என்று வாழ்த்துகிறோம். அது யாரை கேட்டு கொண்டு பக்தர்களை கேட்டு கொண்டு வந்தீங்களா? எந்த பக்தர்கள்ட்ட கேட்டீங்க? யார்கிட்ட கேட்கல. அரசாங்கமாக பத்திரம் கொண்டு வந்தீங்க, அதை நாங்கள் வாழ்த்துறோம். அது மட்டும் உங்களுக்கு கொண்டு இருக்க இது இருக்குல்ல. ஏன் அதே போல் தமிழில் மந்திரம் ஒதுக்கிங்க என்ன உங்களுக்கு என்ன வலிக்குது? உயர் நீதிமன்றம் சொல்லுதுங்க தமிழில் மந்திரம் ஓதணும்னு. உயர் நீதிமன்ற தீர்ப்பை இவர்கள் மதிக்கவே இல்லை. நீதி அரசர்கள் எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த அரசை வந்து பேப்பர் விட்டாலும் அடிக்கணும். நீங்களாம் பல தடவை அடிச்சிருக்கீங்க, அது வேற அடிச்சாதான் திருந்துவாங்களான்னு தெரியல. பேப்பர் விட்டால எவ்வளவு முறை இதே போல மருதமலை முருகன் கோயிலுக்கும் தமிழில் மந்திரம் ஓதம் என்று சொல்லி வழக்கு போட்டு பிரச்சனையை உள்ளாக்கி நம்ம நாம் தமிழ் கட்சிக்காரங்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கி கழுத்து பிடிச்சி நெரிச்சு காவல்துறை கட்சிக்காரங்களை, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை கழுத்து பிடிச்சி நெரிச்சு தூக்கிட்டு போச்சு. அவ்வளவு நெருக்கடிகளுக்கு உள்ளாகி கடைசியில் தமிழில் மந்திரம் ஓத வேண்டும் என்று சொல்லி வாங்கினா ஓதவே இல்லை.
அப்போ இது இந்து அறநிலைத்துறை இல்லை, பிஜேபி பாஜக அறநிலைத்துறையாக செயல்படுகிறது. இங்கே தமிழருக்காக செயல்படுதா? தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்படுதா? முதல்ல தமிழருக்கு தான். தமிழ்நாடு அரசுங்கிறது தமிழர்களுக்கு, முதல்ல தமிழர்களுக்கானது தான், தமிழ் மக்களுக்கானது தான். அதை அங்கே அது மாதிரி தமிழர்கள் தமிழ்நாடுங்கிற இடத்துல ஏதாவது நிற்கிறீங்களா? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தோடு தமிழ்நாடு தூக்கிடுவாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. வெளிப்படையாக சொன்னால் இங்கே தெலுங்கு ஆட்சி நடக்குது. தமிழர் ஆட்சி நடந்தால் எங்கள் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி கூட பரவாயில்ல, இவங்க சொல்ல சரிதானே, தைப்பூசத்துக்கு லீவு கேட்குறாங்க, விடுமுறை கேட்குறாங்க, நல்லது தானே, நானும் ஒரு முறை கொடுத்துறாமா சொல்லி விடுமுறை விடுறாரு. அவர் ஏன் விடுகிறார்? ஒரு பச்சை தமிழர் என்பதை விடுகிறார். யார் அவர்? பச்சை தமிழர். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி பச்சை தெலுங்கர் என்பதால் உங்களுக்கு வலிக்குது. தமிழில் மந்திரம் ஓதுங்கன்னு சொன்னா உங்களுக்கு இப்படி எரியுது. சமஸ்கிருதம் ஓதுவீங்க, ஆனால் தமிழில் மட்டும் ஓத மாட்டீங்க. பாருங்கள் தமிழர்களே, புரிந்து கொள்ளுங்கள், இவங்க எவ்வளவு நாடகம் ஆடிக்கொண்டிருக்காங்கிறத பாருங்க. அரசாங்கம் நினைத்தால் எதையும் செய்ய வேண்டும், செய்ய முடியும். செய்கிறாங்களா? சரி, அடுத்து kanimoli அம்மா அவர்கள் பல வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க, அதுக்கு வருவோமே. இந்த இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். ஏன் காரணம் என்ன தெரியுமா? டாஸ்மார்க் மதுக்கடையில் போய் குடிச்சு குடிச்சு சாகுறாங்க எல்லாரும். பெண்கள் தாலி அறுத்து போய் நிற்கிறாங்க, தாய்மார்கள்லாம். ரொம்ப வேதனையாக இருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல, சொன்னீங்க. கொரோனா காலகட்டத்தில் வீட்டு வாசலில் உங்கள் அண்ணனுடைய குடும்பம், உங்கள் அண்ணையா இருக்கார்ல அண்ணையா, உங்கள் அண்ணையாவுடைய குடும்பம்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நின்று கருப்பு கொடி தூக்கிட்டு கருப்பு கலரில் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போராட்டம் பண்ணாங்கல்ல, பண்ணாங்களா? பண்ணாங்க. எதுக்கு பண்ணாங்க? மூடு டாஸ்மாக்கு மூடு அப்படின்னு கோவன் போல குரல் எழுப்பி பண்ணாங்கல்ல. டாஸ்மார்க் ஏன் மூடல பண்ணீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. இந்த கேள்விக்கு அம்மையார் kanimoli அவர்கள் எங்கேயுமே பதில் சொல்ல மாட்டாங்க, தெரிச்சு ஓடிடுவாங்க. இது வந்து அது வந்து குடிமகன்கள் சொல்லணும், சரக்கடிக்க குடிமகன் சொல்லணும், நீங்க தான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல போறீங்களா? நீங்களே சொல்லுங்க. இவங்க சொல்ற பார்த்தா பக்தர்கள் இதுக்கு பக்தர்கள் முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்போ சரக்கடை டாஸ்மார்க் முன்மானங்கிறத குடிகாரங்க முடிவு பண்ணணும்னு சொல்ல போறீங்களா? நீங்க சொன்ன வாக்குறுதி எங்கே நிறைவேற்றிருக்கீங்க? இவ்வளவு கேவலமான ஒரு கட்சியையும் இந்த கேவலமான இந்த கூட்டத்தையும் திமுக கூட்டத்தையும் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா உறவுகளை? முழுக்க முழுக்க தமிழின விரோதம் தாங்க. வேற என்னங்க உங்களுக்கு? என்ன பண்ணுவீங்க? இப்படி பேசினா தூக்கி வழக்கு போட்டு உள்ள வைப்பீங்க, அவ்வளோதான் செய்வீங்க நீங்க. தமிழர்கள் அனைவரும் புரிந்து கொண்டு வருகிறார்கள். நீங்க வாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, உறவுகளே, வரக்கூடிய 7ஆம் தேதி, ஜூலை 7ஆம் தேதி தமிழில் மட்டும் குடமுழுக்கு நடத்தவில்லை என்றால் நான் வருவேன், கோயிலை முற்றுகையிடுறோம், நாங்கள் ஒரு சிலையை தூக்கி வைக்கிறோம், முருகன் சிலையை, தமிழ்ல மந்திரம் ஓதணும்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னால் செய்வாருங்க, விளாட்டு நினச்சிட்டு இருக்காதீங்க. அவர் சொன்னால் செய்யக்கூடிய மனுஷன், சும்மா பேச்சு சொல்லிட்டு போயிடுவார் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய தவறான புரிதல். பார்த்து கொள்ளுங்கள். தமிழில் மந்திரம் ஓத வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் வன்மத்தோடு எல்லாரும் சொல்ல வரல, இந்த மாதிரி வன்மம் கொண்ட ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் எந்த அளவிற்கு வன்மமாக செயல்படுங்கிறத தமிழர்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ஒரு நாடகம் முடிவீங்கல்ல, நாடார் பெல்ட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, kanimoli அவர்கள் நாடார் கிடையாது. இதை சொல்ல வேண்டியிருக்கு. இந்த நாடார் பெல்ட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு தான் தூத்துக்குடினாலே இந்த நாடார் கேட்டால் பல பேர் என்ன நம்பிட்டு இருக்காங்க, kanimoli நாடார் அப்படின்னு. கருணாநிதி அவர்களுடைய மகள் எப்படி நாடாராக முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த கண்ணோட்டத்தில் பாருங்க. புரிகிறதா? நம்மளுடைய உறவுகள் இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு புரிதல்லையே பல பேர் வாக்கு போட்டு உங்களை வெற்றி பெற வச்சிட்டீங்க. இனி எல்லா விஷயத்திலையும் சொல்ல வேண்டியிருக்கு, kanimoli அவர்கள் நாடார் கிடையாது. இதே எங்கே சொல்றீங்கன்னா சொல்லுவேன். <laughs> பாருங்களேன், ஒரு மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.